எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தொடர்ந்து நம்மளோட வீட்டை வந்து எப்படி நறுமணமாக வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் பார்த்துட்டு வர்றேங்க. அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான குறிப்பு தாங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. கோயிலுக்கெல்லாம் நம்ம போவோங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நறுமணமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட வீட்டை பார்த்தீங்கன்னா நல்லா நறுமணமாக மாற்றிக்கலாங்க. நம்ம வீட்டில் ஏதாச்சும் விசேஷம் அந்த மாதிரி நாட்களில் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாங்க. நம்மளோட பூஜை அறைக்கு கூட இந்த குறிப்புகள் பயன்படுத்தலாங்க. சிம்பிளான குறிப்பு தாங்க. என்ன குறிப்புன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தசாங்கம் பவுடர் தாங்க எடுத்திருக்கிறேன். இது எல்லா கடைகள்லையும் கிடைக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய் 20 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. நீங்கள் ஒரு நல்ல பிராண்டடான வாங்கினீங்கன்னா ஒரு 40 ரூபா போட்டால் வாங்கிக்கலாங்க. இதுக்காக நான் ஜவ்வாது எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஜவ்வாது வந்து ஒரு 20 ரூபாய்க்கு நம்ம வாங்கினா போதுங்க. இது வந்து 20 ரூபா தாங்க இந்த ஜவ்வாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்வீட்டு லட்டு எல்லாம் செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த கற்பூரம் தாங்க. பொங்கலுக்கெல்லாம் போட, அதாவது சக்கரை பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பெரிய பெரிய கோயிலில் எல்லாம். இதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லா கடைகள், அதாவது நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்குங்க. பச்சை கற்பூரம்னு சொன்னால் ஒரு 10 ரூபா 12 ரூபாய்க்கு கூட நம்ம வாங்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது காகித கப்பு, பிளாஸ்டிக் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஊறுகாய் டப்பா அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டப்பா கூட எடுத்துக்கலாங்க. குலோப் ஜாமுன் டப்பா, எந்த டப்பா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஜவ்வாதும் தசாங்கம் நான் ரெண்டாக கலந்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டையுமே இந்த பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா தசாங்கமும் ஜவ்வாது வந்து கொஞ்சமாக நான் சேர்த்திருக்கிறேங்க. அதாவது ஜவ்வாதோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. அதனால் ஜவ்வாது வந்து கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக கலக்கியாச்சுங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்த்த போகிற பொருள் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, அது சேர்த்திக்கலாங்க. இது வந்து நீங்கள் உடச்சி விட வேண்டியது இல்லைங்க. இது வந்து காற்றுல அப்படியே கரைஞ்சிருங்க இந்த கற்பூரம். இந்த மாதிரி போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. உங்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அங்கே இடத்துல கூட வைக்கலாங்க. பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்கலாங்க. ரொம்ப நறுமணமாக இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மைல்டான ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா போதுங்க. ஸ்மெல்லு ரொம்ப ஹெவியாகவே இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த சின்ன பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.